Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, இன்று இரவு இதை மட்டும் சொல்லிப்பார், உன் வங்கி கணக்கு நிரம்பி வழியும். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதாவது ஒரு விதத்துல ரொம்ப கடன் சுமையோட கூட வேதனையோட வாழ்ந்திருக்கிற மக்கள் அதிகமாக தான் இருக்கு. கடன் எடுக்கிறது ஈஸியா எடுத்துறாங்க, ஆனா அந்த கடனை அடைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய பாடா இருக்கு. இது உண்மையா இல்லையா? இந்த கடன் பாரம் எல்லாம் மாறி போகணும், என் வாழ்க்கையில மன நிம்மதி வேணும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ மக்கள் தன்னுடைய வாழ்க்கையில கடன் என்னைக்கு மாறாதா, என் வங்கி கணக்குல என்னைக்கு பணம் குவியும் அப்படின்னு சொல்லி காத்திருக்கிறவங்க இருக்கிறாங்க. இப்படி கடன் நிமித்தமாக கவலையோட வங்கி கணக்கு நிரம்பாதா அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோட காத்திருக்கிற உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்றாரு, உங்க வாழ்க்கையில கடன்கிற சுமை மாறுறது மட்டும் இல்லாம உங்க வங்கி கணக்கு நிரம்பி வழிய போகுது. அதுக்காக நீங்க செய்ய வேண்டியது கொஞ்சம் தாங்க. நிறைய பேர் வாழ்க்கைய வாழ்க்கையில கடன் பெருக காரணம் அளவுக்கு அதிகமான தேவைகள். தேவைக்காக மட்டும்தானே நான் கடன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் எடுக்கிறோம். ஆனா அந்த தேவைகள் அனாவசிய தேவையா இருக்கும்போது கடன் எடுக்கிறது ஈசுங்க. கடன்கிறது ஒரு கடல் போல. அந்த கடலை கொஞ்சம் கால் எடுத்து வச்சுட்டு வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிப்போம். ஆனா கடன் பெருகும் போது அந்த கடன் பெருகி பெருகி அது கடல் மாதிரி ஆகி அதுல இருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. உண்மையா இல்லையா? இப்படி கடன்கிற ஒரு சுமை உங்க வாழ்க்கையில இருந்துட்டு இருக்கா? உங்க வாழ்க்கையில கடன் சுமை நீங்கி வங்கி கணக்கு அதிகரிக்கணும், என் வாழ்க்கையில நிம்மதி பெருகணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆசையோட இருக்கீங்களா? அப்போ இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி பாருங்க. அதுவும் ராத்திரி வேளையில நீங்க ராத்திரி ஜெபிக்கும் போது, என்னுடைய ஆண்டவர் வானத்தை திறந்து பல கனிகள் நிரம்ப மட்டும் என்னை ஆசீர்வதிப்பாரு. என் வாழ்க்கையில ஆசீர்வாதம் நிரம்பி வழிய போகுது. என்னுடைய கர்த்தர் நான் கடனோடு இருக்கிறது அவருக்கு பிரியமில்லை. என்னுடைய வங்கி கணக்குல நிறைய பணம் வந்து குவிய போகுது அப்படிங்கிற ஒரு விசுவாசம் கலந்த ஒரு இந்த சொற்களை நீங்க விசுவாசத்தோட ஏற்றுக்கொண்டு உங்க வாழ்க்கையில கடன் சுமை மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நீங்க விசுவாசிக்கும் போது கண்டிப்பா ஆண்டவர் உங்க கடன் பாரத்தை மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பாரு. இப்ப நம்ம பைபிள்ல மல்கியா மல்கியா மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அப்பொழுது நான் வானத்தின் பல கனிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ண மாட்டேனோ என்று. அதனால் பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வானத்தின் பல கனிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் ஒவ்வொருவருடைய மேலேயும் ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல உங்க வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் கிருபை பாராட்டுவாரு. ஆண்டவரை விசுவாசிச்சு ஆண்டவர் பல கனிகளை திறந்து என் வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை தரப்போறாரு, அதுவும் வானத்திலிருந்து ஆசீர்வாதம் இறங்கி வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட நீங்க இருக்கும்போது கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த கடன் என்ற பிரச்சனையை மாற்றி உங்க வங்கி கணக்குல பணம் பெருக கிருபை பாராட்ட போறாரு. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில கடன்கிற ஒரு சுமை நிமித்தமாக கண்ணீரோட கவலையோட இருக்கிற வா மக்களின் வங்கி கணக்குல அப்பா பணம் பெருகும் அப்படின்னு சொன்னீங்கப்பா. விசுவாசத்தோட என்னை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு, வானத்தின் கனிகளை எனக்காக திறந்து தருவாரு அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோட நம்புகிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அற்புதம் செய்வேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. கடன் பாரத்தை குறைப்பதற்காக நன்றி அப்பா. அப்பா வங்கி கணக்குல பணத்தை பெருக போக கிருபை பாராட்டுவதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன் ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் உங்க வாழ்க்கையில கடன் பாரத்தை நீக்கி வங்கி கணக்கை பெருக்கி உங்க வாழ்க்கையை ஆசீர்வாதமா மாற்ற போறாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பராக. ஆமீன் ஆமீன். ஹல்லேலூயா.